ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ லட்சுமி கலெக்ஷன்ல இருந்து பிரைடல் கலெக்ஷன் பார்க்க போறோம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த கலெக்ஷன் வந்து சாஃப்ட் சில்க். அதோட லிங்க் பார்க்கணும்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க. இப்போ நம்ம பார்க்க போறது பெண்களுக்கு பிடிச்ச அஞ்சு விதமான கலர் வந்து இது பார்ட்டி வேர்க்கும் நைட்ல ஃபங்க்ஷனுக்கும் எல்லாம் வேர் பண்ணிட்டு போகும்போது நம்மளுக்கே லுக் வந்து அட்ராக்ஷனோட நம்ம வேர் பண்ணும்போது நம்மளுக்கே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு லுக்கோட சில்வர் ஜரிகையில பாருங்க, நான் அவ்வளோ அழகா யூனிக்கா பார்க்கவே நம்மளுக்கே பிடிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து லைட் ஸ்கை ப்ளூ கலர். இது பாருங்க, ஃபுல்லுமே சாரி ஃபுல்லுமே ஒரே கலர் தான், கான்ட்ராஸ்ட் கலர் தான். இது முந்தி வந்து, இது முந்தி பிளவுஸ். இதோட இது ஃபுல்லுமே லீப் டிசைன் தான். ஃபுல்லுமே சாரி ஃபுல்லுமே நெருக்க நெருக்கமா இவ்வளவு அழகா பார்க்கவே யூனிக்கா நம்ம வேர் பண்ணும்போது நம்மளுக்கே அப்படியே ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். பார்க்கும் போது ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்மளுக்கிட்டே இது எங்க எடுத்தீங்கன்னு உங்களை பார்த்து கேட்கற அளவுக்கு இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு சாரி வந்து நாங்க கரெக்டாகவும் ஓன் மேனுஃபேக்சர்ல தரோம். கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கலர் வந்து பேபி பிங்க் கலர். பார்க்கவே பாருங்க, சில்வர் ஜரிகையில அப்படியே பார்டருமே சில்வர் தான். ஃபுல்லுமே சாரி ஃபுல்லுமே சில்வர் ஜரிகை தான். இதே டிசைன் தான், சேம் டிசைன் தான். அதே மாதிரி புட்டா பாருங்க, அதே தான். பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த முன்னாடி பார்த்தது வந்து ஸ்கை ப்ளூ கலர், இது வந்து இப்ப பேபி பிங்க் கலர். நல்லா ரிச் லுக் கொடுக்கும். பார்க்கவே அப்படியே அவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லுமே அப்படியே யூனிக்கா இருக்கு பாருங்க. சாரி வந்து பிளவுஸ் வந்து பிளைன்ல வந்துடும். நம்ம வேர் பண்ணும் போது நல்லா இருக்கும். இதுக்கு இந்த சூப்பரா இருக்கு பாருங்க பிளவுஸே பார்க்க. நீ சாரி பாருங்க, யூனிக்கா எவ்வளவு அழகா சின்ன சின்னதா புட்டா வந்து எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, சாரி ஃபுல்லுமே இதா இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி டைப்ல தான் இருக்கும். நெக்ஸ்ட் கலர் என்னன்னா கோல்டு கலர்லயே காப்பர் கலர் கலந்த மாதிரி. இது வந்து நம்ம முன்ன பார்த்த ரெண்டு கலரோட டிஃப்ரெண்டா வருது பாருங்க. செக்குடு டைப்ல சின்ன சின்ன புட்டாவிலேயே அதுலயே பாருங்க கோடு கோடா சின்ன சின்னதா டாட் வச்சு பார்க்கவே யூனிக்கா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரி அப்படியே சூப்பரா இருக்கு. அப்படியே திக்கா நல்லா பேபி பிங்க் கலர்ல பிளவுஸ் பாருங்க, எவ்வளவு பிளைனா லுக்கா பார்க்கவே அட்ராக்ஷனோட இருக்கு. இது இப்ப காலையில வந்து ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போறதுக்கு சூப்பரா இருக்கும். நாம வேர் பண்ணும் போது நம்மளுக்கே நம்ம சாரி இவ்வளவு அழகா இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும் சாரி. அந்த அளவுக்கு லுக்கா இருக்கு. பார்க்கவே பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க சாரியை. எங்க முன்னாடி பாருங்க எவ்வளவு அழகா சின்ன சின்னதா கட்டம் போட்டு அவ்வளவு நெருக்கமா எவ்வளவு அழகா ஓன் மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. நீங்க உங்களுக்கு இந்த சேரீ ரொம்ப பிடிக்கும். நீங்க வேர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மாங்காய் டிசைனோட சின்ன சின்னதா அவ்வளவு நெருக்கமா இருக்கு சாரி. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த கலர் இந்த சாரியும் நம்ம வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் வந்து பிஸ்தா வித் சில்வர் ஜரிகையிலேயே பாருங்க. முன்ன 2-3 கலர் பார்த்ததுமே அதை விட யூனிக்கா பாருங்க. இது சின்ன சின்னதா பெரிய பெரிய புட்டா. அதெல்லாம் முன்ன பார்த்தது வந்து எல்லாமே சின்ன சின்ன புட்டாவா இருந்தது. அதுல பார்டர்ல எந்த டிசைனுமே இல்லாம இருந்தது. இப்ப பாருங்க பெரிய பெரிய புட்டாவோட பார்டரே பாருங்க நல்லா கொஞ்சம் பெருசு. முந்திலாம் பாருங்க எவ்வளவு அழகா மாங்காய் போட்டு அப்படியே நெருக்கு நெருக்கமா கோடு கோடா போட்டு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பிளவுஸ் பாருங்க பிளைனா இருக்கு. பிளவுஸுமே பிளைன் கிடையாது. முன்ன பார்த்தது எல்லாமே பிளைன் இருக்குது. இதுல பிளவுஸ் முந்தி வந்து டிசைனோடய வந்துரும் பிளவுஸும். முந்தி இப்போ சாரி ஃபுல்லுமே பாருங்க இந்த மாதிரி டிசைன் தான். ஒரு சாரி ஃபுல்லுமே இவ்வளவு அழகா இருக்கு பாருங்க லீஃப் டிசைனோட.
முன்னாடி பாருங்க, சாரி ஃபுல்லும் ஃபர்ஸ்ட்ல காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளவு அழகா நெருக்கமா இருக்கு பாருங்க. அப்படியே பார்க்கவே ஹார்டின் ஷேப்ல இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே வேர் பண்ணும்போது சூப்பரா இருக்கும். முந்திலையுமே பாருங்க சின்ன சின்னதா புட்டா ஒர்க்கோட அவ்வளவு அழகா எக்ஸலண்டா ரெண்டு பக்கமும் இந்த இது பார்டர் பாருங்க அழகா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேர் பண்ணும்போது சூப்பரா இருக்கும். இது வேணும்னு நினைச்சீங்களாலும் கீழே தெரியிற லிங்க்ல வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது பாருங்க, இதுமே லைட் ஆரஞ்சு வித் சில்வர் ஜரிகையில போட்டது. ஃபர்ஸ்ட் இப்ப பார்த்த கலருக்கு அதே சேம் பேட்டர்ன் தான். பேட்டர்ன் ரெண்டு பேட்டர்ன் ஒரே பேட்டர்ன் தான், ஆனா கலர் மட்டும் டிஃப்ரென்ஸ் வருது பாருங்க. அதே தான், ஒண்ணுமே இதுல டிஃப்ரெண்ட் இல்லை. இப்போ இந்த கலர் எங்கள்கிட்ட எல்லாமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு இப்ப வேணும்னா இப்போ ஒரு 5 சாரி 6 சாரி வேணும்னாலும் நாங்க செட் சாரி மாதிரி ஓட்டி தருவோம். 10 சாரி 20 சாரி வேணும்னாலும் செட் சாரி அவைலபிளா இருக்கு. ஏன்னா இது எங்களோட ஓன் மேனுஃபேக்சருங்கிறதுனால எங்களுக்கு டைம் இருந்தா ஓகே தான். டைம் கொடுத்தீங்களா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க சாரி ஓட்டி உங்களுக்கு கொடுத்துருவோம். எந்த டேமேஜும் இருக்காது, எந்த விதமான மிஸ்டேக்ஸும் இருக்காது. உங்களுக்கே அந்த சாரியோட இது பிடிக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் சாரி பார்க்கவே. இவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. சாரி வேணும்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாம இன்னைக்கு பார்க்க போற கடைசி கலர் வந்து கிரீன் வித் சில்வர் ஜரிகையிலேயே. இது பார்க்கவே அப்படியே அது என்ன கலர், ஆப்பிள் கலரு. அப்படியே பார்க்கவே பாருங்க எவ்வளவு அழகா பார்க்கும் போது நம்மளுக்கு விரிக்கும் போது எவ்வளவு அழகா தெரியுது பாருங்க. அவ்வளவு பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. அப்படியே மாங்காய் டிசைனோட இந்த கலர் பார்க்கும்போது நானே வேர் பண்ணிக்கணும் அளவுக்கு இருக்கு. அவ்வளவு சூப்பரா. பிளவுஸுமே இது இந்த சேம் இதோட பிளவுஸ் தான் வந்துடும். உங்களுக்கு பிளவுஸ் வந்து பிளைன்ல வராது, இது நார்மலாவே டிசைன் பிளவுஸாவே வந்துடும். பாருங்க முன்னாடி காமிக்கிறேன் பாருங்க, சாரி ஃபுல்லுமே எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த சாரி பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த சாரி வாங்கிக்கலாம். இப்ப வந்து ஒரு 5 கலர் மட்டும்தான் இப்ப பாத்திருக்கோம். அதுவும் யூனிக்கான கலர். அந்த 5 கலருமே எவ்வளவு அழகா இருந்தது பாத்தீங்களா. இப்ப இதுலயே எங்கள்கிட்ட வந்து 35 விதமான கலர்ஸ் இருக்கு. நாங்க அந்த கலர் வந்து ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களுக்கு இந்த கலர் தான் பர்டிகுலரா பிடிச்சிருக்கு, எங்களுக்கு இந்த மாதிரி ஓட்டி கொடுங்கன்னு சொன்னாலுமே நாங்க ஓட்டி கொடுப்போம். ஏன்னா இது எங்களோட ஓன் மேனுஃபேக்சருங்கிறதுனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இந்த சேரீலாம் வேணும்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி தேவையான டீட்டெயிலாக அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நம்ம இப்ப பார்த்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய்.